ஐயா, இப்போ கர்மா என்பது என்ன?
கர்மா என்பது நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ நம்மளுடைய மனம் மூலமாகவோ
ம். ம். ம்.
உடல் மூலமாகவோ வார்த்தை மூலமாகவோ ஒருத்தரை காயப்படுத்துறது, அவருடைய மனம் சங்கடப்படும்படி நடந்து கொள்வது, அல்லது அவர்களுக்கு மிகவும் மிகவும் கெடுதலை செய்து கொண்டே இருப்பது, இப்படியெல்லாம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது கர்மா மிக கடுமையாக வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். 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 ஐயா, ஒரு மனுஷன் கஷ்டப்படுறதுக்கு நம்ம பண்ண கர்மா காரணமா, இல்ல நம்ம அப்பா அம்மா பண்ண கர்மா காரணமா, இல்ல நம்ம முன்னோர்கள் பண்ண கர்மா காரணமா?
முன்னோர்கள் பண்ண கர்மாவும் வந்து நம்மளை வந்து அடையும்.
ஆ.
அம்மா அப்பா செய்திருந்தாலும் அதனுடைய இதுவும் வந்து சேரும்.
ம்.
நம்ம முற்பிறவிகளில் செய்த கர்ம வினைகளும் இந்த பிறவியில் நமக்கு திரும்ப பதில் ஊட்டும்.
ஏன்னா நிறைய பேர் சொல்றாங்க, சர்ப்பம் அடித்த பாவம் உங்க குடும்பத்தையே வாட்டி வதைக்குதுன்னு. அதெல்லாம் உண்டா?
உண்டு. சர்பத்தை எல்லாம் அடிக்கக்கூடாது.
ஆ.
அது வந்து பொதுவாக இப்போ இந்த திருவிசநல்லூரையே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் இந்த ஊருக்கு வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ஆ, ஆ.
ஆனால் யாரு கூட ஒருத்தர் கூட இங்கே எல்லாம் பாம்புலாம் நிறைய புழக்கத்துல தான் இருக்கு.
ஆ.
ரொம்ப விஷ ஜந்துக்கள்லாம் இருக்கு.
ஆ.
யாரும் பாம்பு கடித்து இறந்ததாக எனக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நியூஸ் கூட வந்தது கிடையாது.
அதாவது இங்க வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாதான் இருக்கும்.
கட்டுப்பாடாக தான் இருக்கு.
ஆ.
நம்ம அதை அடிக்க வேண்டியது இல்லை. அது இருக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம்.
ஆ.
அப்போ அது வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். அதை நம்ம ஒன்றும் செய்யாம இருந்தால் அது பாட்டுக்கு வந்துட்டு அது பாட்டுக்கு போகும்.
இருக்கிறதுல ஒரு மிக கொடூரமான பாவம்னா எதுங்க ஐயா? பாவம் அப்படின்னா இருக்கிறது கொடூரமான பாவம்.
பாவங்கள் எது செஞ்சாலும் அதனுடைய பொதுவாக வந்து சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள் இவர்களையெல்லாம் அவதூறு பேசக்கூடாது.
ம். ஆ, ஆ.
அவர்கள் மனம் நோகும்படி நடக்கக்கூடாது.
ம்.
அதே போல அம்மா அப்பா மனம் நோகும்படியும் நடந்து கொள்ளக்கூடாது.
ம். ஆ.
அது மாதிரி திருமணம் ஆன பிறகு மனைவியை வந்து மனம் நோகும்படி நடத்தக்கூடாது.
ஆ.
பெண்கள் வந்து வீட்டில் வந்து கண்ணீர் விட்டால், டெய்லி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்து பெண்கள் கண்ணீர் விட்டால் அந்த குடும்பம் வந்து மிக மோசமான நிலையை அடையும்.
ம். ஆண் ஒரு வேளை அழுதாரானா தலையே?
ஆண் எழுதாலும் அவங்களுக்கும் பெண்ணுடைய சாபம் சேரும்ல.
ம், ம்.
ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வந்து நீதி ஒண்ணுதான்.
ம், ம்.
ஆணுக்காக ஒரு தனி நீதி, பெண்ணுக்காக ஒரு தனி நீதி கிடையாது. யாரு
அழுதாலே அந்த வீட்டுல பணம் தங்காது.
பணம் தங்காது, லட்சுமி போயிடும்.
ஆ, ஆ, ஆ.
பணம் தங்குறத லட்சுமி கடாட்சம் போயிடும்.
இல்லைங்க ஐயா, இப்ப இன்னைக்கு ஒரு நாள் அழுகுறாங்க, நாளைக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னா?
இன்னைக்கு ஒரு நாள் வருத்தப்பட்டதனுடைய பலனை யார் அனுபவிக்கிறது?
ஆ, ஆ, ஆ.
அதை அனுபவிச்சு தானே ஆகணும்.
ஆ, ஆ.
இதில்
ஐயா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்கலாம், செருப்பால் அடிப்பேன் அப்படின்றாங்க. செருப்புக்கு அவ்வளோ வேல்யூ உண்டா?
நீங்க ஒரு செருப்பு ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு போறீங்க, போய் அந்த இடத்துல போயிட்டு உங்களுடைய கர்மாவெல்லாம் விலகணும்னு நினைச்சிட்டு ஒரு இடத்துல செருப்பை விட்டுட்டு வந்தீங்கன்னா கூட அது கூட கர்மா விழுவதற்கான ஒரு வழி வகை பிறக்கும்.
ஏன்னா செருப்பு காணாம போச்சுன்னு வச்சுங்களேன், யாரோ இன்னைக்குல இருந்து உன் தரித்திரம் தொலைஞ்சதுன்றாங்க.
ஆமா, அதுக்கு வாஸ்தவம் தான்.
ஆ.
நானே வந்து மெட்ராஸில் இருக்கும் பொழுதே எனக்கு வேண்டிய ஒருத்தவங்க வீட்டில் ஒரு 3 பெண் குழந்தைகள், வருமானம் சரியான இதெல்லாம் கிடையாது.
ம். ஆ. ஆ.
அப்போ வந்து நாங்கள் டிஜிபி கிட்ட பிஏ வேலை பார்த்துக்கிட்டு இருந்த டைமு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க.
ஆ
நான் போய் என்னுடைய காலணியை அங்கே விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
விட்டுட்டு வந்து ஒரு 3-4 நாள் கழிச்சு தான் திரும்ப அதை போய் எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ
அவங்க கேட்டாங்க, இது மாதிரி நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்களே, இல்லை இல்லை 2-3 நாள் அங்கே இருக்கட்டும், அது ஒரு மாற்றம் கிடைக்கும்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம். ஆ.
அதே அந்த குடும்பத்தில் அதுக்கு பிறகு நல்ல வசதி வாய்ப்புகள்லாம் ஏற்பட்டு அந்த 3 பொண்களுக்கும் அங்கே கல்யாணமாகி எல்லாரும் நல்லா சிறப்பாக இருக்காங்க. அதனால அந்த நம்ம செருப்புன்னு வந்து அது கேவலமாக நினைக்கக்கூடாது, அது மிக முக்கியமான பொருள்.
ஐயா, இப்போ உங்ககிட்ட வந்து நிறைய பேர் வந்து வாக்கு கேட்பாங்க. வாக்கு கேட்டுட்டு போன உடனே வாழ்க்கை மாறுமா, இல்ல கொஞ்ச நாள் கழிச்சு மாறுமா, இல்ல நீங்க சொல்லக்கூடிய பரிகாரத்தின் மூலம் மாறுமா?
இங்கே வந்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய கர்மாவின் தன்மை குறைய ஆரம்பிக்கும்.
ம்.
என்கிட்ட வந்தவங்க எல்லாரையும் என்ன வந்து பாருங்க, என்ன வந்து பாருங்கன்னு நான் சொல்றது கிடையாது.
ஆ ஆ ஆ
ஏன்னா இங்க வந்து தெய்வம் தான் பிரதானம்.
ஆ.
அதனால தெய்வத்தை வந்து கும்பிடுங்க, முறைப்படி கும்பிடுங்க. உங்களுடைய கஷ்டம் தீரணுமா வாங்க, சாமிக்கு ஒரு சம்மங்கி மாலை வாங்கிட்டு வாங்க, 2 பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கிங்க, 2 பசு நெய் தீபம் போடுங்க, கோயிலே ஒரு 27 முறை சுற்றுங்கோ.
ம். ம். ம்.
அதுக்கு மேலே உங்களால் சுற்ற முடிஞ்சால் சுற்றுங்க. நீங்க இங்கே சுற்றும் பொழுது கைலாயத்தை சுற்றினால் கிட்டும் பலனும் கிடைக்கும்.
ஆ.
அதே மாதிரி 108 திவ்ய சேத்திரங்களை வைகுண்டத்தை சுற்றிய பலனும் கிடைக்கும்.
ம்.
அதனால இங்க உங்களால எவ்வளவு சுத்த முடியுமோ அவ்வளவு சுத்திக்கிட்டே இருங்க. இங்க உள்ளே இருக்கக்கூடிய இறைவன் வந்து சிவ விஷ்ணு பிரம்ம சொரூபம், அம்மா காளி சரஸ்வதி லட்சுமி சொரூபம், 64 பைரவியரின் மொத்த சொரூபமாக திகழ்கின்ற காரணத்தால் இங்கு வந்து வேண்டும் பொழுதே அவர்களுக்கு நல்லது நடக்கும்.
ம். ஆ. ஆ. ஆ.
உடனே நடக்காது. அவர்களுடைய கர்ம வினைகள் குறைய குறைய தான் அவங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
வந்த உடனே எல்லாம் நடக்கும்னுலாம் சொல்ல முடியாது. அது சொல்றது முறையும் கிடையாது.
ஐயா, ஒருத்தருடைய ஆயுள் காலத்தை நீங்க போன முறை வரும்போது நம்ம எடுத்தோம். ஒருத்தர் இவர் இத்தனை நாள் தான் இருப்பாரு அப்படின்னு சொன்னா நீங்க சொன்னா கரெக்டா நடக்குது அப்படின்றாங்க.
ஆமா, அப்படிதான் ஒரு 4-5 இதுக்கு இங்க சொன்னேன்.
அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 நாள் ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு 5-6 வயசு பையனுக்கு ஒரு 15 நாள் டைம் கொடுத்தேன்.
ஆ, ஆ.
அந்த பையன் 15 நாள்ல செத்துட்டான்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு ஒருவருக்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் வந்தார்.
ஆ.
அவர் எவ்வளோ நாள் இருப்பாருன்னா ஒரு மாதம் இருப்பார், ஒரு மாதம் செத்துருவாருன்னா அது மாதிரி இறந்துட்டாரு.
ம். ஆ.
அது மாதிரி இன்னொரு பேஷண்ட்டு ரொம்ப உடம்பு முடியாமல் வந்தார். அவருக்கு சொன்ன இன்னொரு 3 மாதத்துக்கு தான் இருப்பார், அதுக்கு மேலே அவர் இருக்க மாட்டாருன்னு. அது மாதிரி அதெல்லாம் அது மாதிரி நிறைய நடந்திருக்கு.
இந்த சக்தி எப்படி உங்களுக்கு வந்துச்சுங்க ஐயா?
நான் வந்து ஆன்மீகம் வந்து காசு பணத்துக்காக செய்யறதில்லை.
ஆ, ஆ, ஆ.
முதல்ல அது First point.
ஆ. ஆ.
ரெண்டு வந்து இந்த இன்றைக்கு இந்த செகண்ட் வந்து திரும்ப வராது.
ம், ம், ம்.
அதனால இந்த வினாடிக்குள்ளார நம்ம வந்து யாருக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற பழக்கம் கொண்டவன் நான்.
ம்.
இங்கே இந்த ஆன்மீகத்துல மாத்திரம்
யாராவது ஒருத்தராவது வந்து ஐயா என்னுடைய இறப்பு எப்பன்னு கேட்டிருக்காங்களா?
மறுபடியும் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க.
ம்.
கேட்குறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து நான் வந்து அதிகமாக சொல்றது கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க அவங்க இருக்கிற நாள் இருந்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டு போறாங்க.
ம்.
முன்னாடியே அதை ஏன் சொல்லிட்டு அவங்கள கஷ்டப்படுத்துவானேன்னு சொல்றது இல்லை.
ஏன்னா நீங்க இப்ப உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரு 10 பேர் வருவாங்க, 10 பேர் சுத்திம்பாங்க. அதுல யாராவது 2 பேர் இறக்க போறாங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப அவங்களை கூப்பிட்டு ஒரு வார்னிங் பண்ணுவீங்களா?
தாராளமாக என்கிட்ட வரும்போது ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க. உன்னோட உடம்பு கண்டிஷன் சரியில்லைப்பா, உடம்பு நல்லா கவனிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
அதே மாதிரி ஒரு குழந்தை கூட இப்போ சமீபத்தில் ஒரு குழந்தை கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு. அந்த குழந்தைக்கு ஒரு 6-7 வயசு இருக்கும்.
ஆ.
அங்கே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தாங்க. ட்ரீட்மெண்ட்டில் அந்த இது கிரியாட்டினின் குறையல.
ஆ.
அப்போ என்னிடம் இங்கே வரும்பொழுது அந்த குழந்தைக்கு ஒரு மருந்து சொல்லி அந்த மருந்தை டெய்லி குடிச்சிட்டு வாங்க, குடிச்சிட்டு வரும்போது அந்த கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொன்னேன்.
ம், ம். ம். ஆ.
அந்த குழந்தைய வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல என்கிட்ட தூக்கிட்டு வந்தாங்க.
ஆ.
அதே குழந்தை இப்போ வருது, நல்லா ஓடி ஆடிக்கிட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக வருது.
இப்ப இது வந்து இந்த தெய்வத்துடைய சக்தியா இல்ல அந்த அதுக்கு ஆயுள் நீடிக்கணும்னு சக்தியா?
அதுக்கு இங்க வந்து வேண்டி அந்த குழந்தைக்கு வந்து ஆயுள் வந்து பெருகணும்னு விதி ஏற்கனவே விதிக்கப்பட்டு இருக்கிறது.
ஆ.
இல்லைன்னா எங்கெங்கேயோ போயிட்டு இங்க வருவாங்களா?
ம், ம்.
அதனால இங்க வரும்பொழுது அந்த குழந்தை நம்ம மூலமா நம்ம வாய் மூலமா இதை சொல்லி அந்த குழந்தைக்கு ஆயுள் பெருகணும்னு ஒரு விதி விதிக்கப்பட்டு இருக்கிற காரணத்தால் அது நடக்கும்.
ஐயா, இப்போ ஒருத்தருக்கு உணர்ச்சி கொடுக்கறது, ஒருத்தருக்கு வந்து பேராசையை கொடுக்கறது, ஒருத்தருக்கு வந்து பணத்தை கொடுக்கறது, ஒருத்தருக்கு தவறு செய்வதற்கு எண்ணத்தை கொடுக்கறது எல்லாமே இறைவன் தான். இது இறைவன் கொடுக்கிற சோதனையா இல்லை வேதனையா?
இறைவன் வந்து நம்ம உடலுக்குள்ள நமக்குள்ளார நல்லதும் நம்ம கிட்ட தான் இருக்கு, கெட்டதும் நமக்குள்ளதான் இருக்கு.
ம். ஆ. ஆ, ஆ.
நல்லவனும் நமக்குள்ளதான் இருக்கான், கெட்டவனும் நமக்குள்ளதான் இருக்கான், மிருகமும் நமக்குள்ளதான் இருக்கான்.
ம். ம். ம்.
அப்போ நம்ம ஒரு கெடுதல் ஒருத்தருக்கு செய்யும் பொழுது அந்த மனசாட்சி வந்து உணர்த்தும், இதை செய்யக்கூடாது, ஏன் பாவம் செய்கிற, ஒழுங்காயிரு, இது ஏன் இன்னும் இத்தனை ஜென்மத்துக்கு இதெல்லாம் சமக்க போற அப்படின்னு ஒரு மனசு சொல்லதான் செய்யும்.
ம். ஆ. ம், ம். ம். ம்.
அந்த மனசாட்சியை வித்தவன் தான் எந்த கெடுதல் வேணா.
ம்.
ஏன்னா அவன் என்ன நினைச்சுட்டான், அந்த உலகத்துல நம்ம வாழ்வாங்கு வாழ போறோம், அடுத்தவன் சொத்தை ஆட்ட போடுறது, அடுத்தவன் பொண்டாட்டியை கவர்ந்துக்கிட்டு போறது, இன்னொருத்தண்ட இருந்து எப்படி ஏமாத்தி பிடுங்கி சம்பாதிச்சு சாப்பிட்றது, இப்படி எல்லாம் செய்யும் பொழுது அது வந்து பாவத்தை சேர்க்கும்.
ம். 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 ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ அவங்க என்ன, அவங்க மனசுக்குள்ளார நம்ம செய்யறது பாவம்னா தெரிஞ்சும் அவங்க பாவத்தை செய்யற காரணத்தால் அது வந்து எல்லாம் கர்ம வினைகளாக மாறி அடுத்த ஜென்மத்துல மிகவும் கஷ்டப்படும் பொழுது ஒரு சாமியார்ட்ட போய் உட்காந்துக்கிட்டு, நான் இந்த பிறவில ஒரு எறும்புக்கு கூட நான் வந்து கெடுதல் செய்யல, எனக்கு ஏன் இந்த பிறவியில் இவ்வளவு கஷ்டம் என்று புலம்புவான்.
ஆ. ம். ம். ஆ.
ஏன் அந்த புலம்புவது என்ன காரணம்னா பூர்வ ஜென்ம கர்மா.
ம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு அவன் செய்யக்கூடாத தவறெல்லாம் செய்துட்டு நல்லவர்கள் மனதெல்லாம் நோக அடித்து விட்டு இப்போ வந்து சாமியார்ட்ட வந்து உட்காந்துக்கிட்டு நான் இந்த ஜென்மத்துல ஒண்ணுமே செய்யல, ஒரு எறும்பு கூட நான் நசுக்கல அப்படின்னு சொல்லுவான்.
ஆ. ம். ஆ.
அப்ப பூர்வ ஜென்ம கர்மாவை எங்க கொண்டு போய் சேர்க்கறது?
ஆ, ஆ, ஆ.
அதனாலதான் இங்க வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது, மனிதனாக பிறந்தவர்கள் தினசரி தியானம் செய்யணும், தினசரி பூஜை செய்யணும், தினசரி இறை நாமாவை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும்.
ஆ, ஆ. ம். ம்.
எண்ணம், சொல், செயல் மூன்றையும் ஒன்னா வச்சுக்கிறணும்.
ம்.
நல்லதை எண்ணத்துல என்ன நினைக்கிறோமோ நல்லதை அதை சொல்லாக சொல்ல வேண்டும்.
ம்.
சொல்லில் என்ன நல்லதை சொல்கிறோமோ அதை செயலாக காட்ட வேண்டும்.
ம்.
இப்படியெல்லாம் நீங்க இந்த பிறவியில செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்த பிறவி இதை விட மிக நன்றாக இருக்கும் அப்படின்னு என்கிட்ட வரவங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம். ஐயா, ஆன்மீகத்தை வைத்து பணமாக்க முடியுமா? இல்ல புகழ்ல தேடிக்க முடியுமா? அப்படி இல்லாட்டி ஒரு மக்கள் சொசைட்டில ஒரு மதிப்புமிக்க ஆளாக வலம் வர முடியுமா?
ஆன்மீகம் வந்து பணம் சம்பாதிக்குது, அது அவங்கவுங்க அதை வச்சு சம்பாதிக்கிறாங்க நிறைய பேர்.
ம். ம். ம்.
நம்ம அதை பத்தி சொல்றது எல்லா இடத்துலையும் எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி நல்லவர்கள் கெட்டவர்கள் இருப்பது போல் ஆன்மீகத்திலையும் இருக்கிறாங்க.
ஆ.
வந்து நம்ம அதை ஆராய்ச்சிக்குள்ளாரையெல்லாம் போக வேண்டியதில்லை.
இல்லைங்க ஐயா, புகழ், பணம் இதெல்லாம் வந்து தானா ஒரு குடுக்குறாருன்னு வச்சுங்களேன் இறைவன். அது வந்து இப்ப இறைவனுக்கு அந்த நேரத்துல நன்றி சொல்லணுமா? இல்லாட்டி கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுமா?
நமக்கும் கீழே உள்ளவர் கோடி, அதை நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
ஆ. ம்.
நமக்கு மேல கஷ்டப்படுறவங்க கோடிக்கணக்கில் இருக்கிறாங்க ஜனங்க.
ஆ.
நம்மளை இறைவன் இந்த அளவுக்கு வச்சிருக்கிறான். நல்லதை சொல், என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன், மற்றவங்களை சொல்றதை விட.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
இப்போ உங்களை வந்து நல்ல மகான்கள், சித்தர்கள் இவங்களையெல்லாம் பார்க்க போறீங்க, உங்களுக்கு அது ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு.
ஆ. ம். ம்.
அதே மாதிரி இறைவன் வந்து என்னுடைய மனசுல பூந்து இது மாதிரி கோயில் கட்ட செஞ்சு இங்க வரவங்களுக்கெல்லாம் நல்லது செய்யற மாதிரி என்னை வச்சிருக்கிறான்.
ம். ம்.
அப்போ அந்த இறைவனுக்கு நான் அல்லும் பகலும் 24 மணி நேரமும் ஒவ்வொரு வினாடியும் நன்றி சொல்லி கொண்டே இருக்க வேண்டும். இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்குது?
ஆ, ஆ, ஆ.
கோடியில ஒருத்தருக்கு கிடைக்குது. அதனால நம்ம நல்லவர்களை மட்டுமே பேசுவோம். இதுலயும் இருக்கிறாங்க, அவங்கள பத்தியெல்லாம் நம்ம பேச வேண்டியது இல்லை. நம்ம எப்படி இருக்கோங்கிறது தான் முக்கியம்.
ஐயா, இப்ப நீங்க அரசாங்கத்துல வேலை பார்க்கும்போது உங்களோட பல பேரு பழகியிருப்பாங்க. ஆனா நீங்க இந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களை வணங்கியவர்களும் உண்டா?
நான் வந்து
ம்.
எங்க அப்பா வந்து கோர்ட்ல ஸ்டெனோவா இருந்து அப்புறம் இதில் படிப்படியாக வந்து சென்ட்ரல் நாசர் ஆகி ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க.
ஆ. ஆ ஆ ஆ.
அப்போ எங்கள் ஃபாதர் வந்து ஒரு ஷார்ட் அண்ட் மாஸ்டர்.
ஆ.
எங்கள் ஃபாதர் வந்து எந்த இன்ஸ்டியூட்ல போய் ஷார்ட் அண்ட் எடுக்கிறாங்களோ அந்த இன்ஸ்டியூட்ல லோயராக இருந்தாலும் இன்டர்மீடியட்டாக இருந்தாலும் ஹையர் கிரேடு யாரில் போனாலும் எல்லாரும் பாஸ் பண்ணுவாங்க.
ஆ. ம். ஆ ஆ ஆ.
அந்த அளவுக்கு டீச்சிங் பண்ணுவாங்க.
ஆ.
அப்படி டீச்சிங் பண்ணும் பொழுது ஒரு ஸ்டேஜில் எங்கள் அப்பாவுக்கு வேலைகள் அதிகமாக ஆன பிறகு என்னை வந்து நான் வந்து காலேஜ் எல்லாம் முடிச்ச பிறகு நீ வந்து டெய்லி போய் அந்த கிளாஸ் எல்லாம் எடுன்னு சொன்னாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்போ கிளாஸ்ன்னு நான் எடுக்கும் பொழுது எங்கள் அப்பா கிட்ட படித்த சீனியர் மாணவர்கள், என் கூட படித்த பையன், என் கூட படித்த டிகிரி எல்லாம் முடித்த பையன்லாம் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக வந்து நான் சொல்றதை கேட்டாங்க.
ஆ ஆ ஆ. ம், ம்.
அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் என்னோட வயதில் முதியவர்கள், என்னோட பழகியவர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லாரும் வராங்க.
ம். ம்.
எல்லாருக்கும் நல்லது நடக்குது.
இல்லைங்க ஐயா, இப்ப ஒருத்தரை கூப்பிட்டு அவருக்கு வாக்கு சொல்றீங்க, ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் ஏற்படுத்துறீங்க. அப்போ நீங்க முத முத ஒருத்தருக்கு சொல்லியிருப்பீங்க, இவர் இது நடக்கும்பா அப்படின்னு. அந்த மாதிரி யாராவது?
நிறைய அது மாதிரி நடந்திருக்கு.
ஆ.
இப்போ இங்கேயே வரவங்களுக்கு நிறைய பேருக்கு
ஆ.
கல்யாணம் ஆகலைன்னு வரவங்களுக்கு இவ்வளவு நாள் இந்த பரிகாரத்தை செய்ய கல்யாணம் நடக்கும், கல்யாணம் நடந்திருக்கு.
ம்.
அதே மாதிரி குழந்தை பிறக்கல. இப்போ ஒரு இந்த ஊர்ல ஒரு பக்கத்துல வேப்பத்தூர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்தது.
ம்.
அந்த பொண்ணு வந்து ஒரு சிற்பியோடைய மனைவி.
ஆ.
அதுக்கு வந்து டாக்டர் எல்லாம் போய் செக் பண்றாங்க. பார்க்கும்போது குழந்தை பிறக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
அப்போ அந்த கணவனும் மனைவியும் இங்க வந்திருந்தாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேன், நம்ம இதுல இருக்கிற அம்மனுக்கு, வேம்பு வாழை அம்மனுக்கு வெள்ளிக்கிழமையில ராகு காலத்துல வந்து அபிஷேக ஆராதனை செய்து பெயர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணு, குழந்தை பிறப்பதற்கான வழிவகைகள் பிறக்கும் அப்படின்னு.
ம், ம். ம். ம்.
அப்ப கூட அவங்க கணவர் சொன்னாரு, நான் வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டேன், நான் இதுக்கு மேல நான் இனிமேல செலவு பண்ண முடியாது, அவங்க வீட்டுல இருந்தா பண்ணா பண்ணிக்கிறட்டும், பண்ணிக்காட்டினா போட்டும்னு அந்த பையன் சொன்னாரு.
ம். ம், ம். ஆ.
அந்த பொண்ணு நம்பிக்கையோட ஒரு 11 வாரம் தொடர்ந்து வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை செய்தது. இப்ப அந்த குழந்தையே பிறக்காதுன்னு சொன்ன குழந்தைக்கு, அந்த பெண்மணிக்கு கூட கரு தரிச்சு குழந்தை பிறந்தது. இது மாதிரி அதிசயங்கள்லாம் நிறைய நடக்கும்.
ஐயா, வாழ்க்கை ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு வாழ்க்கை யாருக்கான கிடைச்சிருக்கா?
அப்படியெல்லாம் யாரும் உலகத்துல இருக்க முடியாதுங்க. மற்றவர்களை நாம சிரிக்க வைக்கலாம், அதுதான் செய்யலாம்.
ஆ. ஆ.
நாமளே 24 மணி நேரமும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஏன்னா துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கை யாராலையும் வாழ முடியும்.
துன்பம் இல்லாத வாழ்க்கை யாருமே கிடையாது.
ம்.
மனிதனாக பிறந்தவர்கள் எல்லாருக்குமே இன்பமும் வரும், துன்பமும் வரும்.
ம்.
இன்பம் வரும்போது எவ்வளவு நம்ம சந்தோஷப்படுகிறோமோ அதே போல துன்பம் வரும்போதும் இந்த துன்பத்திலிருந்து நாம் மீண்டு வந்து விடலாம்.
ம்.
அந்த துன்பத்திலிருந்து மீள் வருவதற்கு என்ன செய்வது?
ம்,
அதற்கான வழிவகைகளை செய்து அந்த துன்பத்திலிருந்தும் நம்ம மீண்டு வரணும், அதே இன்பத்தை அடையணும்.
இங்க யாராவது வந்து ஐயா 4 கோடி 5 கோடி கடன் இருக்குது, தெரியாம வாங்கிட்டேன், அது அப்படியே குட்டி குட்டியா போட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அமௌண்ட்டா நிக்குது, என் கடன் பிரச்சனை தீருமான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட உட்காந்து கண்ணீர் விட்டு கதறாங்க. அந்த 5 கோடி கடன் தீர்வதற்கு வாய்ப்பு உண்டா?
5 கோடி கடன் வந்து கடன் எல்லாம் நிறைய வாங்கக்கூடாது. விரலுக்கு தகுந்த வீக்கம். விரல், இந்த விரல் இருக்கு, இந்த விரல் வந்து எவ்வளவு வீங்கினா நல்லா இருக்குமோ அவ்வளவு வீங்கினா தான் நல்லது.
ஆமா ஆமா.
நம்மளால வந்து எவ்வளவு வந்து கடனை வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுக்கணும். இல்லை நமக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கு, நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், கொஞ்சம் நொடிஞ்சு போயிடுச்சு, அதை என்ன பண்றது, அதனால கடன் ஏறி போச்சுன்னு சொன்னா அதற்கான மந்திரங்கள் இருக்கு, அதற்கான மூலிகைகள் இருக்கு. அந்த மூலிகைகளை கொடுத்து அந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி சொர்ணாகர்ஷண பைரவரை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. தினசரி காலையில ஒரு மந்திரம்
இல்ல அந்த மாதிரி ஏதாவது ஒரு மிராக்கல் ஏதாவது நடந்திருக்கா? அற்புதம்
அது மாதிரி நடந்திருக்கு. திண்டுக்கல்ல இருந்து ஒருத்தர் வந்தாரு. அதை ஏற்கனவே ஒரு முறை கூட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ஆ ஆ ஆ.
அவர் வந்து ஸ்டீல் ஃபேக்டரி வச்சிருந்தாரு.
ம்.
அவருடைய பார்ட்னரா இருந்தவர் அவரை ஏமாற்றி விட்டு சென்று விட்டார்.
ஆ ஆ.
அதனால பல கோடிகளுக்கு ரொம்ப லாஸ் ஆகி வாழ்க்கை என்ன செய்யறது, அப்படி இதை என்ன முடிவிச்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் ஒரு பொங்கல்ல இங்க வந்தார்.
ம் ம் ம்.
தைப்பொங்கல் அன்று அவருக்கு இங்க பூஜைகள்லாம் செய்து அந்த கஷ்டங்கள்லாம் நீங்குவதற்கான மந்திரங்களையும் மூலிகைகளையும் கொடுத்து அனுப்பி பூஜையை தொடர்ந்து செய்து வரும்பொழுது இப்பொழுது அவர் வந்து அந்த ஃபேக்டரியை மறுபடியும் எடுத்து இப்போ திரும்பவும் நல்ல நிலைக்கு வந்து விட்டார்.
ஆ. ம்.
அவருடைய பிள்ளைகள் எல்லாம் நல்லா படித்து எல்லாம் ஃபாரின்ல நல்ல வேலையில இருக்காங்க.
ம்.
இப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஐயா, ஒருத்தனுடைய வயித்தெரிச்சல் கொட்டி கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ்றது வாழ முடியுமா?
வயிற்று எரிச்சல் வந்து முதல்ல வாங்கக்கூடாது யாருக்கிட்டையும்.
ம்.
வயிறு எரிஞ்சு வாக்கு விட்டா அது யாரா இருந்தாலும், நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அது வந்து பழிக்க தான் செய்யும்.
ஆ ஆ.
வந்து இப்போ ஒருத்தர் வந்து நம்மள இந்த நேரத்துல கஷ்டப்படுத்துறாரு அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம விட மனசுல நினைக்கிறது, இந்த பாவி இது மாதிரி நமக்கு செய்யறானே என்ன யாவானேன்னு நினைச்சாலே அது வந்து அவர்களை பாதிக்க ஆரம்பிச்சு.
ம். ம் ம் ம். ஐயா, நிறைய வீடுகள்ல கணவன் மனைவி சண்டை பேசிட்டே அதான் பேசிட்டே இருப்பாங்க, சண்டை ஆயிடும். கடைசியில ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. இவங்களுக்கு ரத்தம் வரும், கணவனுக்கு ரத்தம் வரும், மனைவிக்கு ரத்தம் வரும். இந்த மாதிரி ரத்த காவு வாங்கினால் என்ன அர்த்தம்?
கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அந்யோன்யமாக தான் இருக்கணும்.
ம்.
சிற்சில நேரங்களில் வார்த்தைகள் தடித்து போவது உண்டுதான்.
ஆ.
இருந்தாலும் ஒருத்தர் ரத்த காயம் வர அளவுக்கெல்லாம் அடிக்கக்கூடாது.
ஆ.
அதை ரத்த காயம்லாம் உடம்புல வரக்கூடாது முதல்ல.
ஆ. ஆ.
அதை வந்து ஒருத்தர் கோபமாக இருக்கும்போது ஒருத்தர் அடங்கி போகணும்.
ஆ.
ஒருத்தர் அடங்கி போகும்போது இன்னொருத்தர் வாயை மூடி வெளியில போகணும். அப்படி இருந்தாதான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். இல்லைன்னா குடும்பத்துல அந்யோன்யம் இருக்காது. இந்த சண்டை சச்சரவுகள்லாம் தேவையில்லை. நம்ம வாழ பிறந்ததே கொஞ்ச நாள், 50 வருஷம் வாழ்றோமோ, 60 வயசு வாழ்றோமோ, 70 வயசு வாழ்றோமோ தெரியாது.
ஆ ஆ ம்.
அந்த காலத்தை நல்ல விதமா வாழ்ந்துட்டு போகணும்னு கணவனும் நினைக்கணும், மனைவியும் நினைக்கணும். மனைவியும் கணவனும் மனது புண்படும் மாதிரி பேசக்கூடாது. மனைவியும் வந்து கணவன் மனது வந்து புண்படும் மாதிரி நடந்து கொள்ளக்கூடாது, பேசக்கூடாது.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நான் செத்தாதான் உனக்கு தெரியும்னுவாங்க சில பேர்.
ஆமா, அதாவது பெண்கள் அது பொதுவாக சொல்லக்கூடியது. நீங்க எவ்வளவுதான் பெண்கள் வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருந்து அவங்களுக்கு வேண்டியதை எல்லாம் செஞ்சு ஏதோ ஒரு சண்டையில நீங்க இது பண்ணீங்கன்னா கூட அவங்கள வந்து ஏதாவது பேசினாலோ அல்லது லேசா கையை நீட்டிட்டீங்கனாலும் கூட அவங்க சொல்றதை நான் போன பிறகுதான் உனக்கு தெரியும், நீ செய்யறதெல்லாம் உன் பிள்ளை தடையில தான் விடியும் இப்படிங்கிறது தான் சாபம் கொடுக்குற பெண்கள் தான் இந்த உலகத்துல நிறைய இருக்கிறாங்க நான் பார்த்த வகையில.
ஐயா, இப்ப நிறைய பேர் ஃபைனான்ஸ் கம்பெனில பணம் போட்டிருப்பாங்க. அதை மொத்தமா மொத்தம் ஒரு ரவுண்ட் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தூக்கிட்டு ஓடி போயிடுவான். அவன்லாம் நல்லா இருப்பானா எப்படிங்க ஐயா?
இந்த பிறவியில் மிக நன்றாக இருப்பான்.
ம்.
அடுத்த பிறவியில் இந்த பணத்தை கொடுத்தவன் வயிறு எஞ்சவர்களுடைய சாபம் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நான் சொன்ன மாதிரி யாராவது சாமியார்ட்ட உட்காந்து இந்த ஜென்மத்துல நான் ஒன்றும் செய்யல, எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று புலம்பிக் கொண்டே இருப்பான் பிறந்ததுல இருந்து சாகும் வரை.
ஐயா, இப்ப நிறைய மக்கள் என்கிட்ட கேக்குறாங்க, அதாவது யாராவது கரெக்டா இருக்கிற சாமியார் இருந்தா சொல்லுங்க, அப்படி சொல்ல முடியுமா?
கரெக்டா இருக்கிற சாமியார் அப்படிங்கிறது என்ன? இப்ப
அவன் பிரச்சனை உடனே போன உடனே தீர்ந்தணுன்றமா.
எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க. போன உடனே பிரச்சனைகள்லாம் தீர முடியாது. அதுக்கு மாந்திரிகவாதிகள் என்று இருக்கிறார்கள். அவர்கள் கூட மகான்கள் என்ற போர்வையில் இருக்கிறார்கள். அவர்களே எல்லாம் ஜனங்க சந்திக்கிறாங்க. அவங்க போறவங்க ஜனங்கள்கிட்ட எவ்வளவு காசை வந்து இது பண்ணிக்க முடியுமோ, வாங்கி சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிச்சுட்டு என்ன பண்றது, உனக்கு இப்போ ஒன்றும் என்ன நேரம் ஒன்றும் சரியா வரல, அதுக்கு என்ன பண்றது, அதெல்லாம் கொஞ்ச நாள் தான் போகணும், வாங்குற காசெல்லாம் வாங்கிட்டு கடைசியில் அந்த போன வேலையும் நடக்காது.
ம். சமாளிக்க முடியுமா? ஆ. ஆ. ம். ஆ ஆ.
அப்படிப்பட்டவர்கள் தான் மக்கள் நம்பி நிறைய போவாங்க, நிறைய ஏமாறுவாங்க. நல்ல
ஐயா, இப்ப சாமியார்கள்கிட்ட ஏமாறுறதுக்கு கேஸ் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
யார் ஏமாத்தினாலும் தான் கேஸ் கொடுக்கலாமே.
ம்.
அதுக்கு வந்து நமக்கு என்ன வேணும்?
ம்.
தஸ்தாவேஜ் ஒன்று நிரூபிக்கிற தஸ்தாவேஜ் வேணும்.
ஆ ஆ.
அப்போ ஒரு சாமியார்கிட்ட போய் ஒரு 2 லட்சம் கொடுக்குறாங்க, 10 லட்சம் கொடுக்குறாங்கன்னா செக்கு போட்டா கொடுப்பாங்க?
ஆ. ஆ ஆ.
அதில் காப்பி எடுத்துட்டு கொடுப்பாங்களா?
இல்ல.
அவங்களுக்கு போனதும் ஏதாவது தீரணும், அதுக்காக கேட்கறத கொடுப்பாங்க.
ஆ.
அவங்கள கடன் வாங்கியாவது கொடுப்பாங்க. ஏமாந்து வந்து நிற்பாங்க. அதை வந்து அவங்க வந்து ஏமாத்துறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாறுறவன் இருப்பான், ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவனும் இருப்பான்.
ம்.
அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. அது அவரவர்களுடைய தலை விதி. அதனால நல்ல சாமியாரெல்லாம் நாடி வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நல்ல சாமியார்கள்லாம் வெளியில தெரிய மாட்டாங்க, அவங்க அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க இன்ஸ்டன்ட் உடனே வந்ததும் இன்னமே இந்த பிடிச்சிக்கோ வரத்த, இன்னைக்கே உன்னுடைய இது கடன் தீந்துரும், இந்தா பிடிச்சிக்கோ, இன்னைக்கே உனக்கு கல்யாணம் ஆயிடும், இந்தா பிடிச்சிக்கோ, உனக்கு உடனே பிள்ளை வரும் கிடக்கும்னு நல்ல சாமியார்லாம் சொல்ல மாட்டாங்க. கர்மாவை அனுபவித்து அனுபவித்து தீர்த்து தீர்த்து கொண்டே தான் நல்ல பலன்களை அடைய முடியும்னு தான் நல்ல சாமியார் சொல்வானே தவிர, நீ என்கிட்ட வந்துட்டு உனக்கு எல்லாம் முடிஞ்சிடும் அவ்வளவுதான் அப்படின்னு எவனும் நல்ல சாமியார்லாம் சொல்ல மாட்டாங்க. கர்ம வினை இருப்பதை எடுத்து சொல்லிக்கொண்டே இருப்பவன் தான் உண்மையான சாமியார், நல்ல சித்தன்.
ஐயா, யாராவது ஒருத்தராவது உங்ககிட்ட வந்து ஐயா எனக்கு உடனே பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, அதுக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
நான் அது மாதிரி ஆள்கள்ட்ட நான் வச்சுக்கிறதே கிடையாது. எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை. நான் அதை ஆரம்பத்தில் சொன்னேன். நான் வந்து நான் காவல்துறையில் பணிபுரியும் பொழுது மிக மிக பெரிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் நல்ல பிஏவாக நான் இருந்தவன். நான் அப்படி இருக்கும்போதே என்ன நிறைய பேர் நிறைய காரியத்துக்காக தேடி வந்தாங்க, நிறைய பணத்தோட தேடி வந்திருக்கிறார்கள். நான் அது மாதிரி வரவங்கள்ட்ட எல்லாம் யாருக்கிட்டையும் 5 பைசா நான் வாங்கினது கிடையாது. நீங்க போங்க, எல்லாம் உங்களுக்கு இப்போ போலீஸ் செலெக்ஷனா போங்க, ஒழுங்கா எல்லாம் பண்ணுங்க, ஒழுங்கா கிடைக்கும். அப்படிதான் எல்லாரையும் நான் சொல்லி அனுப்பியிருக்கேன். நீங்க கொடுங்க, 5 லட்சத்தை கொடுங்க, நான் வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு மற்றவர்கள் மாதிரி பேப்பர்ல அவன் பேர் வருதான்னு பார்த்துட்டு பேர் வந்த பிறகு நான் தான் சொல்லி வாங்கி நான் தான் செஞ்சேன்னு சொல்லி ஏமாத்துறவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி நான் வந்து ஆன்மீகத்திலையும் யாரையும் இதுவரையும் ஏமாற்றவில்லை. என்னை ஏமாற்றியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே போல அபிஷியல் கேரியரையும் நான் யாரையும் ஏமாற்றியது கிடையாது.
ஐயா, இப்போ உங்களை யாரெல்லாம் வந்து சந்திக்கலாம்?
ஏன்னா எல்லாரும் கஷ்டப்படுற இந்த உலகத்துல யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுடைய கஷ்ட நிவார்த்திக்காக வந்து என்னை பார்க்கிறார்களோ இல்லையோ, இந்த இடத்துல வந்து கால் பதிக்கும் பொழுது தலையெழுத்து மாறும். இறைவனை முறைப்படி கும்பிடும் பொழுது ஜாதகத்தில் உள்ள பாதகங்கள் சாதகங்கள் ஆகும். 1000 வருஷம் பழமையான 1000 கோயிலுக்கு போனா என்ன பலனும் புண்ணியமும் கிடைக்குமோ அந்த பலனும் புண்ணியமும் இங்கு வந்தால் கிடைக்கும். அதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. வரலாம், சாமியை கும்பிடலாம். இங்க வந்து நான் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமியில வரக்கூடிய மக்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் ஹோமம் நடத்தி கொண்டு வருகிறேன்.
இந்த இடத்துக்கு வந்தவங்களுடைய வாழ்க்கை தலைகீழா மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டா?
வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து முதல்ல சாமி மேல நல்ல நம்பிக்கையை வைக்கணும், நல்ல அன்பை வைக்கணும். இங்க வந்தால் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், தீர்ந்து விடும் அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கையை வைத்து அந்த கஷ்டங்கள் தீரும் வரை ஒரு 11 வாரம் 15 வாரம் இப்படி அவங்களால எவ்வளவு நாள் முடிய முடியுமோ அந்த கஷ்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும் வரை வந்து வந்து சாமியை சுற்றி வழிபடும் பொழுது அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகி சுபிட்சமான வாழ்க்கை அமையும். இதுக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை வந்து இங்க வந்து வேண்டிக்கிட்டு போனவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கு.
நன்றி மறந்த மக்கள் அதிகமா, இல்லை நன்றி உள்ளவர்கள் அதிகமா?
நீங்க இப்போ முதல்ல ஒருத்தன் வருவான், என்ன பண்ணுவான், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்பான். சரி, நல்ல வேலை கிடைச்சிருச்சு. உடனே கல்யாணம் ஆகணும்பான். கல்யாணமும் ஆயிடும், பிள்ளையும் பிறந்துரும். அடுத்தது என்ன பண்ணுவான், என்னுடைய பிள்ளை வந்து ஒருத்தனை லவ் பண்ணி ஓடிட்டான், அதை வந்து நீங்க உடனே சரி பண்ணி தரணும்பா. அப்போ மனுஷனுக்கு என்ன அப்படின்னா, ஒண்ணுக்கு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு கோரிக்கைகள் வைத்து கொண்டே தான் இருப்பார்கள். அப்ப என்ன அப்படின்னா, அவங்க வந்து அந்த சரி இதெல்லாம் நமக்கு நடந்ததா அப்படிங்கிறத நினைக்க மாட்டாங்க. இதை உடனே செய்யும். இப்ப என்கிட்ட காதலர்கள்லாம் வராங்க, என் பையன் காதல் பண்றான், என் பொண்ணு காதல் பண்றான், அவங்களெல்லாம் பிரிக்கணும் போகணும்னு யாராவது என்னிடம் வந்தார்கள் என்றால் அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அது மாதிரி வீட்டில் உள்ளவங்க அவங்கள வந்து பிரிக்கணும், இவங்களை வந்து பிரிக்கணும் அப்படின்லாம் வந்தா அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
மாமியாருக்கு வாய்கட்டு போடணும் அப்படின்னா,
மாமியாருக்கு வாய்கட்டு போடணும், மாமியாருக்கு மருமகளுக்கு வாய்க்கட்டு போடணும் அப்படின்னு வரவங்களுக்கெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன். உன் வழியில நீ சரியான வழியில நீ போகும் பொழுது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இதற்கு மேலே கர்ம வினைகள் இருக்கு. நீ நல்ல மருமகளா இருந்தாலும் கொடுமை பண்ணக்கூடிய மாமியார் கிடைப்பாள். நீ நல்ல மாமியாரா இருந்தாலும் உன்னை வந்து ஒரு வழி பண்றதுக்கு ஒரு மருமகள் கிடைப்பாள். அதெல்லாம் வினை வதி கர்ம வினைகள். அதை வந்து இறைவனை வழிபட்டு வழிபட்டு நம்ம வந்து நல்ல நல்ல விதமாக பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு மனசுல தோன்றி, நம்ம அவங்களுக்கு இவ்வளவு கெடுதல் பண்ணாலும் நம்ம அவங்கள நமக்கு எந்தவித கெடுதலும் செய்யாம நல்லவங்களா இருக்காங்க, நம்ம நல்லவங்களா மாறணும் அப்படின்னு நினைச்சு மாறணும். அப்படி இது எதுக்குதான் இங்க வரவங்களுக்கு வழி சொல்லித்தரேன் நான்.
ஐயா, இப்போ சில விஷயங்கள் உங்களுக்கு முன்கூட்டியே காட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு?
அது மாதிரி தியானத்துல எல்லாம் நிறைய காட்சிகள் எல்லாம் கிடைக்கும். எங்க போறோம் என்ன, இந்த சில இடங்கள்ல சில ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி காட்டும். சில பேர் எங்கேயோ ஒன்னா கூடி யாரோ சதி செய்யற மாதிரி தெரியும். அதே மாதிரி நான் மெட்ராஸில் இருக்கும்போது சுனாமி வந்தது இல்லையா? சுனாமி வரும்போது முதல் நாள் இரவு 6 மணிக்கு எங்க வீட்டுல சொல்றேன் நான், எந்தவித சம்பந்தமும் கிடையாது. காலையில 6 மணிக்கெல்லாம் நான் வந்து கடற்கரைக்கு போக போறேன். அப்ப மெரினா பீச்சுக்கு பக்கத்துல வீடு, போக போறேன்னு சொன்னேன். எங்க வீட்டுக்காரம்மா கேட்டு, என்ன என்னைக்கும் இல்லாம நாளைக்கு காலையில 6 மணிக்கு போக போறீங்க அப்படின்னு எங்க வீட்டுக்காரம்மா கேட்டாங்க. என்னமோ தெரியல திடீர்னு தோணுது அப்படின்னு. அதே மாதிரி விடிய காலையில 4 மணிக்கு நான் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு 3 வெளிச்சம் தெரிஞ்சது. 2 கண்ணு மேலே நெத்தி ஒளி தெரியுது. என்னுடைய உடம்பு வந்து உள்ளுள்ள இருக்கிற முதுகெலும்பு வந்து இப்படியே சுழலுது. மிகவும் ஆனந்தமா இருக்கு, ரொம்ப ஆனந்தமா இருக்கு. ஆனந்தமா இருக்கும் பொழுதே வீட்டில் அப்படியே படுத்திருக்கும் பொழுது அப்படியே நான் தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது கிறுக்கு கிறுக்குன்னு 2-3 சத்தம் கேட்டுச்சு. என்ன கிறுக்கு கிறுக்குன்னு சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு டக்குன்னு காலை தூக்கி கீழே வச்சுட்டு இறங்கி வந்து வெளியில பார்த்தேன். எங்க வீட்டுக்காரம்மா அப்படியே இது பண்ணிட்டாங்க. என்னன்னா என்னமோ அப்படியே ஆடின மாதிரி இருந்துச்சு அப்படின்னாங்க. என்னமோ தெரியலன்னு. அப்போ வெளியில இருந்து எல்லாரும் சுனாமி வந்துருச்சு, எல்லாரும் மாடியை விட்டு கீழே இறங்குங்க, சுனாமி வந்துருச்சு, மாடியை விட்டு கீழே இறங்குங்க அப்படின்னாங்க. அப்போ நான் முதல் நாள் வந்து 6 மணிக்கு காலையில சுனாமி வருது எனக்கு தெரியாது, இருந்தாலும் கடற்கரைக்கு போகணும்னு ஒரு எண்ணம் வந்தது பாருங்க. அதுதான் இன்ட்யூஷன்.
அதாவது முன்கூட்டியே சிலதெல்லாம் காட்டும்.